Varun தம்பி, என்ன ஆபீஸ் லீவுன்னு சொல்லிட்டு ஜாலியா வந்திருக்க, என்ன சட்டை இது?
ம். இல்ல அவசரமா கூப்பிட்டீங்களே, அதான் அப்படியே வந்துட்டேன்.
பாத்திரம் கழுவிட்டு இருந்த போல இருக்கே வீட்டுல.
ஆமா, பாதியோட நிக்குது வேற, அந்த வேலை வேற.
அப்ப ஸ்கிரிப்ட் படிக்கல.
இல்ல இல்ல, நியூஸ் எல்லாம் வந்து 2 மணி நேரம் ப்ரிப்பேர் பண்ணிட்டு தானே இப்போ உள்ள வந்தோம்.
ஆமா சரி, ஓகே, ஷோக்குள்ள போயிடலாமா?
ம். ம். போயிடுவோம்.
ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show. இன்னைக்கு சிஎஸ்கேக்கும் மும்பை இந்தியன்ஸ்க்கும் மேட்ச் இருக்கு.
ம்.
எல்லாரும் அதுல தீவிரமா இருப்பாங்க.
ம்.
பட் நம்ம வந்து எப்பயுமே நியூஸ்ல தானே ரொம்ப தீவிரமா இருப்போம்.
ம்.
ஒரு சந்தோஷமான செய்தியை சொல்லி ஆரம்பிக்கலாம்.
ம்.
உலகத்தையே கலங்கடிச்சுக்கிட்டு இருந்த அந்த கோவிட் பெரும் தொற்று அவசர நிலை முடிவுக்கு வந்துன்னு சொல்லி WHO அதிகாரப்பூர்வமாவே அறிவிச்சிருக்காங்க. ஏன்னா எல்லாருமே ரொம்ப கஷ்டப்பட்டோம்.
ம்.
உலகத்துல பல உயிர்கள், கிட்டத்தட்ட ஒரு 66 லட்சம் பேர் இறந்து வேற போயிருக்காங்க.
ம்.
79 கோடி பேருக்கு இந்த கோவிட் தொற்று ஏற்பட்டு பல கோடி பேர் மீண்டுலாம் வந்திருக்கும். ஆனா கூட இன்னும் இந்த உயிரிழப்புகள் எல்லாம் நடந்துட்டு தான் இருக்கு. கொஞ்சம் கவனமா தான் இருக்கணுங்கிறத சொல்லியிருக்காங்க.
ம்.
அவசர நிலை மட்டும் முடிவுக்கு வந்ததுங்கிறத WHO சொல்லியிருக்கு.
சொல்லியிருக்கு. ஆனா பரவல் இன்னும் இருக்கு, இருந்துட்டு தான் இருக்குங்கிறதையும் அவங்களே சொல்லியிருக்காங்க. இன்னொரு பக்கம் ஏதோ ஒரு புயல் வருதாமே.
ஆமா பிரதர், வெயில் காலத்துல அது கத்திரி வெயில்லாம் நம்ம சொன்னோம்ல, பட் அந்த அளவுக்கு வெயில் அடிக்கல.
ஆ. ம். ஓஹோ.
ஏன்னா அந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் திங்கக்கிழமை உருவாக போதான்.
ம்.
அதனால பல மாவட்டங்கள்லையும் கொஞ்சம் இந்த சூரியப்பம் இல்லாம தான் இருக்கு.
ம்.
மோகா புயல் அப்படிங்கிற புயல் வந்து உருவாக போதான் திங்கக்கிழமை.
ஓ! ஓ! பேர் வச்சுட்டாங்களா?
ஏமன் நாட்டுல இருந்து பேர் வச்சிருக்காங்க அந்த புயலுக்கு.
ம்ஹ்ம்.
பட் தமிழ்நாட்டுல பரவலான மழை இருக்காது அப்படின்னு தான் வந்து சொல்றாங்க. இருந்தா கூட கோடை காலத்துல ஒரு மாதிரி வெப்பம் இல்லாம இருக்கிறதே நல்லா தானே இருக்கு.
ம்.
திமுக அரசு ஆட்சிக்கு வந்து நாளையோட 2 ஆண்டுகள் வந்து ஆக போகுது. இன்னைக்கு முதல்வர் தலைமையில நிகழ்ச்சியெல்லாம் வந்து கோலாகலமா நடந்துகிட்டு இருக்கு.
ம்.
அதுக்கு முன்னாடி இந்த 2 ஆண்டுகளை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மினி சர்வே விகடன் இணையதளத்துல வந்து கண்டக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதுல நீங்களும் கலந்துக்கிட்டு உங்களுடைய பதிலை சொல்லுங்க. நம்ம டீட்டெயிலா அனலைஸ் பண்ணி வந்து பேசலாம்.
ஆமா. அதுக்கான லிங்க் வந்து அந்த ஃபர்ஸ்ட் கமெண்ட்லயும் டிஸ்கிரிப்ஷன்லயும் பின் பண்ணியிருக்கோம். இதுக்கப்புறம் அந்த சொன்னீங்கல்ல, அந்த நிகழ்ச்சியெல்லாம் கொண்டாடுறாங்கன்னு, அதுக்கு ஒரு பேர் வச்சிருக்காங்க. ஈடில்லா ஆட்சி ஈராண்டே சாட்சி.
பேர்லாம் செமையா வைக்கிறாங்கல்ல.
பேர் வைக்கிறதுல அடிச்சுக்க முடியுமா இவங்கள? பேரை வச்சு ஒரு மலர் வெளியிட்டு இருக்காங்க.
ஆமா.
அதை தாண்டி அதே பேர்ல வந்து ஒரு புகைப்பட கண்காட்சியும் வந்து முதலமைச்சர் திறந்து வச்சிருக்காரு கலைவாணர் அரங்கத்துல.
ம்
திறந்து வச்சுட்டு சில விஷயங்கள்லாம் பேசியிருக்காரு. அந்த திராவிட மாடல்னா என்ன அப்படின்னு வந்து போயிட்டு இருக்குல்ல ஒரு விவாதம், அதுல அவர் ஒரு விளக்கம் சொல்லியிருக்காரு.
ம் ம்
எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கிறது தான் வந்து திராவிட மாடல். மக்களை வந்து அந்த மதத்தாலையும் சாதியாலையும் பிரிக்க நினைக்கிறவங்களுக்கு திராவிட மாடல்னா என்னன்னு தெரியாது.
ம்
மக்கள், நான் தமிழ்நாட்டு மக்கள் அறிவார்ந்த மக்கள், அவங்களுக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
ஆமா, அதை தாண்டி மக்களுக்கு சம்பந்தமே இல்லாத சில பேர் பல பதவியில உட்காந்துக்கிட்டு கருத்தெல்லாம் சொல்றாங்க, அதெல்லாம் எடுத்துக்க தேவையில்லைன்னு சொல்லிட்டு இன்டைரக்டா கவர்னரையும் மீன் பண்ணி தான் பேசியிருக்காரு தமிழ்நாடு முதல்வர்.
ம். ம். ஓ, மக்களுக்கு சம்மந்தம் இல்லாத பதவின்ட்டாரா?
ம்.
ஆமா, அதை தாண்டி ஜெயக்குமார் இருக்காருல்ல, ஆளுநர் சொல்லிட்டாரு அப்ப திமுக ஆட்சியை கலைஞன்னு சொல்லிட்டு பாயிண்ட பிடிச்சு பேசுறாரு.
ம். ஆ. ஓஹோ!
சீமான் இருக்காருல்ல, நேத்து என்ன சொன்னாரு, திராவிட மாடலா நான் மட்டும் தான் திட்டுவேன், நான் தான் ரைட்ஸ் வச்சிருக்கேன் அப்படின்னாரு.
ஆ. திட்டுவேன். அப்படின்னாரு. இன்னைக்கு என்ன?
ஈவினிங் நேத்து மாத்தி பேசிட்டாரேப்பா.
ஆமா, என்ன சொல்லியிருக்காருன்னா, திராவிட மாடல்ங்கிறது வந்து பேனா செலவைக்கிறது, சமாதி கட்டுறது, இதெல்லாம் தான் திராவிட மாடல். ஆளுநர் சொல்றது சரிதான், அது ஒரு இத்து போன ஒரு தீஞ்சு போன மாடல் தான் அப்படின்னு சொல்லிட்டு கடைசியா என்ன சொல்றாருன்னா, திராவிட மாடலோட இப்ப ரொம்ப முன்னாடியே காலாவதியானது குஜராத் மாடல் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்படிதான் சொல்லிட்டு இருக்காங்க,
ஆமா, ஆரிய மாடல் அண்ணன் வந்து திட்டுறாரு. ஆனா காலையில ஒரு பேச்சு, ஈவினிங் ஒரு பேச்சு தான் வந்து.
இருந்துட்டு இருக்கு.
ஆமா, செல்லூர்ராஜ் இருக்காருல்ல, அவரு ஒரு திராவிட மாடலுக்கு டெபினேஷன் கொடுத்திருக்காரு.
ம். அவர் ஒரு டெஃபினிஷன் மதுரையில வந்து பேட்டி கொடுக்கும்போது கேட்டாங்களா இந்த மாதிரி பேசிட்டு இருக்காங்களேன்ட்டு. அவர் ஆரம்பிக்கிறாரு, திராவிட மாடல் என்றால் அப்படின்னு பேனாலாம் எடுத்துட்டு ரெடி ஆயிட்டாங்க, ஏதோ சொல்ல போறாரு போல, ஒன்றுமில்லை அப்படின்னு முடிச்சுட்டாரு. அப்புறம் பாஸ் பண்ணிட்டு சொல்றாரு, ஏழைகள்லாம் பாதுகாப்பு இல்லாம இருக்காங்கல்ல இந்த திமுக அரசுல, அதுதான் திராவிட மாடல் அப்படின்னு சொல்லிட்டு ஆளுநர் சொல்ற கருத்தெல்லாம் நாங்க ஏத்துக்க மாட்டோம், அதிமுக ஏத்துக்காது, ஆனா வந்து ஆளுநரை வந்து திமுக விமர்சிக்கிறதுனாலதான் அவர் பதில் விமர்சனம் பண்றாரு அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காரு. ம்.
ஆமா, அதை தாண்டி முக்கியமா ஆளுநருடைய பேட்டியில அந்த சிதம்பரம் நடராஜர் கோயிலை பத்தி குறிப்பிட்டிருந்தாரு.
ம்.
முக்கியமா அங்க சிறுமிகளுக்கு வந்து இருவரல் பரிசோதனை நடந்தது, அது இந்த ஆட்சியில தான் நடந்தது அப்படிங்கிற மாதிரிலாம் குறிப்பிட்டிருந்தாரு. அதுக்கு வந்து DGP விளக்கம் கொடுத்திருக்காரு சைலேந்திர பாபு. அங்க வந்து குழந்தை திருமணம் நடந்தது உண்மைதான், அதை வந்து ஆதாரத்தின் அடிப்படையில தான் நாங்க போய் வந்து 8 பேரை கைது செஞ்சோம், 8 ஆண்கள் 3 பெண்களை வந்து கைது செஞ்சோம், 4 சிறுமிகளை அங்கிருந்து நாங்க மீட்டோம், சட்ட ஆலோசனைக்கு பிறகு 2 சிறுமிகளை தான் மருத்துவ இதுக்கு அனுப்பிவிட்டோம், ஆனா இருவரல் பரிசோதனை நடக்கவே இல்லை அப்படிங்கிறத வந்து அழுத்தம் திருத்தமா சொல்றாரு.
ம். ம். ம்.
பொய்யான தகவலை, உண்மைக்கு புறம்பான தகவல்களை நம்ப வேண்டாம்ங்கிறதையும் சொல்லியிருக்காரு. அப்ப டிஜிபியே சொல்லிட்டாரு.
ம். நிறைய பேர், ஆமா, நிறைய பேர் அமைச்சரும் சொல்லியிருந்தாரு, அவர் நிறைய பொய் சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத.
ஆமா, இன்னைக்கு வந்து சேகர் பாபு கொந்தளிச்சுட்டாரு.
ம்.
அவர் என்ன ஆண்டவரா, ஆளுநர் என்ன ஆண்டவரா, அப்பெல்லாம் ஒண்ணுமே கிடையாது, சிதம்பரம் கோயில் நடந்ததே வேற, அவர் உண்மையை மாத்தி பேசுறாருன்னு சொல்லிட்டு அவரு அப்பாவும் இருக்காருல்ல, 4ஆம் தர அரசியல்வாதி மாதிரி நடந்துக்கிறார் ஆளுநர்னு சொல்லிட்டு அப்பாவும் அவருடைய பங்கை சொல்லியிருக்காரு.
ம். ஆ. ஆஹா. ம்ஹும். ம். சொல்லியிருக்காரு.
ஏன்னா அந்த கோவை கார் வெடிப்புல ஏதாவது ஒரு தகவல் தெரிஞ்சிருந்ததுன்னா ஒண்ணு அரசாங்கத்திட்ட சொல்லியிருக்கணும், இல்ல பிரதமர் குடியரசுத் தலைவர்கிட்ட சொல்லியிருக்கணும், இல்ல உள்துறை அமைச்சர்கிட்ட சொல்லியிருக்கணும்.
ம். ம்.
அதை விட்டுட்டு பேட்டி கொடுக்கறது 4ஆம் தர அரசியல் தாங்கிறத அழுத்தம் திருத்தமா பதிவு வச்சிருக்காரு.
ம்.
எல்லா அமைச்சரும் களம் இறங்கிட்டாங்க இப்ப.
ஆமா, எல்லாரும் இறங்கிட்டாங்க. ஆனா இவங்கெல்லாம் இறங்குனதுனால ஆதரவா ஒருத்தவங்க இறங்குவாங்கல்ல எப்பயும் ஆளுநருக்கு.
ஆமா, தமிழ்நாடு ஆளுநர் ஒண்ணுன்னா நான் சும்மா இருக்க மாட்டேன்னு தெலுங்கு ஆளுநர் இருக்காங்களா என்னன்னு தெரியல, பாண்டிச்சேரி இருக்காங்கன்னு தெரியல, வந்துருவாங்க மொத ஆளா.
ஆ. ஆமா, இப்ப திருச்சியில இருந்திருக்கிறாங்க. திருச்சியில இருந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்க திமுக வந்து எதிர்கட்சியா இருக்கும்போது மட்டும் அவங்களுக்கு ஆளுநர் தேவைப்படுது, புகார்லாம் தூக்கிட்டு போய் அங்க கொடுக்குறீங்க, ஆளுங்கட்சியா வந்தோன்னா உங்களுக்கு தேவைப்படலையா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வியை வச்சிருக்காங்க. ஆளுநர்கள் வந்து தேவைப்படும் போது அரசியல் பேசலாம், அவங்களுக்கு கருத்து சுதந்திரம் உண்டு அப்படிங்கிறதையும் அக்கா சொல்லியிருக்காங்க.
இப்ப அண்ணாமலை ஓவர்டேக் பண்ணிட்டாங்க. எப்பயும் அண்ணாமலை தான் ஆளுநர் ஏதாவது முன்னாடி வருவாரு. அவர் கர்நாடகா எலெக்ஷன்ல பிஸியா இருக்கிறதுனால இப்ப அக்காவே இறங்கியிருக்காங்க.
ஆமா ஆமா, அக்கா இறங்கி இருக்கிறாங்க.
ஆனா அவங்க திமுகல என்ன நினைச்சிட்டு இருப்பாங்கன்னா, அப்போ எதிர்கட்சியா இருந்தப்ப பன்வாரிலால் புரோஹித்தை போட்டிருந்தீங்க, அவர் கொஞ்சம் சாஃப்டானவர், இவர் வந்து பேசிக்கிட்டே இருக்காரு ஏதாவது அப்படின்னு நினைச்சிருப்பாங்க. இந்த பக்கம் அவங்க சாதனைகள்லாம் விளக்கிட்டு இருக்காங்கல்ல திமுக அரசு.
ம்
அதுக்கிடையில என்ன ஆயிடுச்சுன்னா, கலைஞர் நூற்றாண்டு கபாடி போட்டி ஒண்ணு வந்து நடத்துனாங்க தாம்பரத்துல.
ம்
அந்த போட்டியை வந்து விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி தான் வந்து துவங்கி வச்சிருந்தாரு. அந்த போட்டியில ஒரு பிரம்மாண்ட கட் அவுட் வச்சிருந்தாங்க முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கு. அந்த கட் அவுட் அப்படியே சரிஞ்சு விழுந்துருச்சு.
ஐயோ, அபசகுணமால இருக்கு.
ஆமா, அதை தான் எடுத்து போட்டு எதிர்கட்சிகள்லாம் வந்து பாருங்க வீழ்ச்சி ஆரம்பிச்சிருச்சு அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க.
ம்
அது நல்ல வேளையா அந்த கட் அவுட் பக்கத்துலயும் யாரும் இல்லை. கட் அவுட் முழுசா சாஞ்சிருந்துச்சுன்னா நிறைய பேருக்கு காயமும் ஏற்பட்டிருக்கலாம், உயிரிழப்பு கூட ஏற்பட்டிருக்கலாம். ஒரு கம்பி மேல அது சாஞ்சிட்டதுனால யாருக்கும் எந்த காயமும் இல்லாம தப்பிச்சிட்டாங்க.
ம்
இருந்தா கூட தொடர்ச்சியா இப்ப மார்ச் 16ஆம் தேதி தான் வந்து RS Bharathi சொல்லியிருந்தாரு, யாருக்கும் இடையூறு ஏற்படுத்தும் வகையில கட் அவுட்டோ பேனரோ வைக்கக்கூடாதுன்ட்டு.
கட்சி தலைமை சொன்னா கீழே யாரும் மதிக்கிறது இல்லப்பா, அந்த அளவுக்கு தான் இருக்கு அங்க.
அதான். ஆனா இந்த பேனர் வைக்கிற விவகாரத்துல எந்த கட்சியும் சளைச்சது இல்லை. எடப்பாடிக்கும் வைக்கிறாங்க அதிமுகல, அண்ணாமலைக்கு பாஜகல வைக்கிறாங்க, கட்சியே இல்லாத ஓபிஎஸ் கூட வச்சிருக்காங்க பாருங்க.
ம் இப்போ ஓபிஎஸ்க்கு பார்த்தோம்ல, திருச்சி முழுக்க வந்து வச்சுக்கிட்டு இருந்தாங்க.
ஆமா.
ஆனா உயர்நீதிமன்ற உத்தரவே இருக்கு, யாரும் வந்து பெருசா பேனர் வைக்காதீங்க, கட் அவுட் வைக்காதீங்க, மக்களுக்கு இடையூறு அளிக்கிற வகையில அந்த கொடியெல்லாம் நடாதீங்கன்ட்டு.
ம். ம்.
ஆனா எல்லா கட்சியுமே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பட் நம்ம ஆளும் அரசு என்ன பண்ணணும், எல்லா கட்சியும் எடுத்துக்காட்டா வந்து செயல்படுத்தணும் அவங்க.
ஆமா, திராவிட மாடல் வந்து இந்தியா முழுக்க எடுத்துக்காட்டா இருக்குன்னு சொல்றாங்கல்ல. அப்ப இதுல வந்து நீங்க ஒரு எடுத்துக்காட்டா இருங்க.
ம்
இனிமே கட்சி நிகழ்ச்சிகள்ல இந்த மாதிரி ஆபத்து ஏற்படுத்துற வகையில எதையும் வைக்க கூடாது.
ஆமா, ஆல்ரெடி எடப்பாடி ஆட்சியிலேயே பார்த்தோம், ரகுங்கிற ஒருத்தர் வந்து கோயம்புத்தூர்ல இறந்து போனாரு.
ம். ம்.
இதுல திமுக வந்து அதை எடுத்துட்டு மும்முரமா போராட்டம்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க கோவையில.
ஆமா. ம்.
எதிர்கட்சியா இருந்தப்போ ஒரு ஸ்டாண்டு, ஆளுங்கட்சியா இருந்தப்போ ஒரு ஸ்டாண்டுனா அதை ஏத்துக்க முடியாதுல்ல.
ம்.
எல்லாமே டபுள் ஸ்டாண்டா இருந்தா வந்து எப்படி? அதே மாதிரி ஈராண்டு, அது என்ன சொன்ன, ஈடில்லா ஆட்சி ஈராண்டே சாட்சியில் இதையும் வந்து சேர்த்துக்கலாம்.
ஆட்சி ஈராண்டே சாட்சி.
அந்த வேங்கை வயல் டிசம்பர் மாசம் நடந்தது.
ஆ. ம்.
இப்ப என்ன நடந்துகிட்டு இருக்கு, மே மாசம் வந்துடுச்சு. இது வரைக்கும் யார் குற்றவாளிங்கிறத கண்டுபிடிக்க முடியல.
ம்.
வழக்கை வந்து காவல்துறையிலிருந்து சிபிசிஐடிக்கு வந்து மாத்துனாங்க. அதற்கு பிறகு விசாரணை வந்து போய்கிட்டே இருந்தது.
ம்.
இன்னைக்கு என்னன்னா, ஓய்வு பெற்ற உயர்நீதிமன்ற நீதிபதியா இருக்கிற சத்யநாராயணன் நேர்ல போய் வந்து ஆய்வு மேற்கொண்டுகிட்டு இருக்காரு.
ம்.
மாவட்ட கலெக்டர் கவிதா ராமு எல்லாமே அந்த ஸ்பாட்ல வந்து இருந்தாங்க. துரிதமா செயல்படலை அப்படிங்கிறதான் தெரியுது இந்த விஷயங்கள்ல.
ஆமா. ம். இனி வரும் நாட்கள்லயாவது அதை கண்டுபிடிக்கிறாங்களா யாரு அப்படிங்கிறத பார்க்கணும்.
ம்
கடுமையான தண்டனையும் கொடுக்கணும் அந்த விஷயத்துல.
ஆமா,
தமிழ்நாட்டுல இன்னொரு விஷயமும் பெருசாயிட்டே இருக்கு. அந்த நிதி நிறுவன மோசடிகள் ஏற்கனவே IFS, Arudra இதெல்லாம் போயிட்டு இருக்குல்ல, அது மாதிரி அந்த ஹிஜாவு அசோசியேட்ஸ் அவங்களும் நிறைய வந்து பணம் வந்து மோசடி பண்ணியிருக்காங்க.
1000 கோடியாம்பா.
ஆமா, 1046 கோடி வந்து கிட்டத்தட்ட 14,000 பேர் வந்து அந்த இதுல முதலீடு பண்ணியிருக்காங்க. அவங்கெல்லாம் பணத்தை இழந்துட்டு தவிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா அந்த 15 பேர் கொண்ட அந்த குழு தான் அந்த நிறுவனத்தை நடத்துனாங்களாம். அந்த 15 பேரும் இப்ப தலைமறைவா இருக்காங்க. அவங்களோட புகைப்படங்களை இப்ப வெளியிட்டிருக்கு காவல்துறை.
ஆமா, தமிழக காவல்துறை வெளியிட்டு இருக்கு. அதுல 15 பேர்ல ஒருத்தர் கூட உங்களால பிடிக்க முடியல.
ம். ம்.
அதை வெளியிட்டு உங்களை யாராவது உங்களுக்கு தெரிஞ்சிருந்து எங்கேயாவது பார்த்துருந்தீங்கன்னா இன்ஃபார்ம் பண்ணீங்கன்னா சன்மானம் வழங்கப்படுமா.
ம். அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இதையும் சேர்த்துக்கலாம்.
ம்.
ஈடில்லா ஆட்சி ஈராண்டே சாட்சியில.
ஆமா. அந்த 15% வந்து நாங்க மாசம் தரோம் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி நிறைய ஏமாத்துறாங்க. அதெல்லாம் நம்பி போகக்கூடாது அப்படிங்கிறதும் தான் சொல்லிட்டு இருக்கிறாங்க.
ம்.
கவர்ச்சிகரமான அறிவிப்புகள் இருந்தா கூட அதுல மோசடி பண்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு அப்படிங்கிறதையும் சொல்றாங்க.
ம்.
இன்னொரு பக்கம் அந்த பீகார் பக்கம் போனோம்னா, பீகார்ல சாதிவாரி கணக்கெடுப்பு அப்படிங்கிறத வந்து நிதிஷ்குமார் தொடங்கி வச்சிருந்தாரு கடந்த ஜனவரியில.
ம்.
பல எதிர்ப்புகள் இருந்தது. சில பேர் வந்து வழக்கும் தொடுத்திருந்தாங்க. பாட்னா உயர்நீதிமன்றம், உச்சநீதிமன்றம் பல இடங்கள்ல இந்த சாதிவாரி கணக்கெடுப்புக்கு எதிராக வந்து வழக்குகள் இருக்கு. இப்போ பாட்னா உயர்நீதிமன்றம் என்ன சொல்லிட்டாங்கன்னா, இதுக்கு இடைக்கால தடை விதிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட இது 3 மாசமா நடந்துட்டு இருக்கு. 2 கட்டமா நடக்கும்னு சொல்லியிருந்தாங்க. 500 கோடி ரூபாய் வந்து அலாட் பண்ணியிருந்தாங்க பீகார் கவர்மெண்ட்டு.
ம்.
இந்த வழக்குல வாதாடும் போது கூட இந்த மாதிரி ஒவ்வொரு சமூகத்திலையும் எவ்வளோ பேர் இருக்காங்க, அவங்க எந்த நிலையில இருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டாதான் நம்ம அவங்கள முன்னோக்கி கொண்டு வர முடியும், பின்தங்கிய சமூகங்கள் எல்லாம் வாதம் வச்சாங்க. இருந்தா கூட என்ன சொல்லிருச்சு பாட்னா நீதிமன்றம்னா, இது வந்து வீடு வீடா போய் கதவை தட்டி கணக்கெடுக்கிற வேலையை மத்திய அரசு தான் பண்ணணும், மாநில அரசுக்கு அந்த அதிகாரம் இல்லைன்னு சொல்லி இப்ப இடைக்கால தடை விதிச்சிருக்கு.
ம். ம்.
நிதிஷ்குமார் என்ன பண்ண போறாரு அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா அவர் ஒரு பக்கம் வந்து எல்லாரையும் சந்திச்சுக்கிட்டு இருக்காரு.
ம். இதை எடுத்து என்ன பண்ணுவாங்கன்னு நினைக்கிற?
ம்.
அரசியலுக்கு தான் பயன்படுத்துவாங்க.
ஆமா, எவ்வளவு ஓட்டு இருக்கு.
பாத்தியில எங்க ஆட்கள் இவ்வளவு பேர் இருக்காங்க, அவங்க ஆட்கள் கம்மியா இருக்காங்கன்னு சொல்லிட்டு கடைசியில கேங் வரதான் வந்து போய் முடியும் அது.
ம். ம். தேசியவாத காங்கிரஸ் கட்சியோட தலைவர், தேசிய தலைவரா இருந்தாரு சரத்பவார். அவர் போன வாரம் வந்து நான் ராஜினாமா பண்றேன் என் தலைவர் பதவியை அப்படின்னு சொல்லியிருந்தார்ல. இங்கே தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் கூட என்ன சொல்லியிருந்தாருன்னா, நீங்க பதவியெல்லாம் வாபஸ் வாங்கக்கூடாது, 2024 மதச்சார்பற்ற கூட்டணி வலுவா இருக்கணும்னா நீங்க தான் தலைவரா இருக்கணும்னு சொல்லியிருந்தார்ல. இப்ப வந்து அந்த முடிவை திரும்ப பெற்றுட்டாரு. நான் தான் தலைவரா தொடருவேங்கிறதையும் சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, பல்வேறு மாநில கட்சி தலைவர்கள், அப்புறம் NCP தொண்டர்கள், என் கட்சியில உள்ளவங்க, மக்கள் எல்லாரும் வந்து என் மேல அன்பு வச்சிருக்காங்க.
ம். ம். முக்கியமா மு க ஸ்டாலின்பா.
ஆமா, அதான் அதையும் சேர்த்து சொல்லியிருக்காரு. எல்லாரையுமே சொல்லியிருக்காரு. பல்வேறு மாநில கட்சி தலைவர்கள்லாம் நீங்க வாங்கக்கூடாதுன்னு சொன்னாங்க, அதனால வந்து நான் வந்து திரும்ப பெற்றிருக்கிறேன் என்னோட அறிவிப்புங்கிறதையும் சொல்லியிருக்காரு.
ம். சொல்லியிருக்காரு. ஆனா பத்தியா இல்லையா, எதிர்கட்சிகள் கிட்ட ஒற்றுமையே கிடையாது, எதிர்கட்சியா இருக்கிற கட்சிக்குள்ளேயே ஒற்றுமை கிடையாது.
ம். ஆமா, ஒற்றுமை கிடையாது. எனக்கு என்ன சந்தேகம் வருதுன்னா, அஜித் பவாருக்கும் இவருக்கும், அதாவது சரத்பவாரோட அண்ணன் பையன் அஜித் பவார், அவருக்கும் இவருக்கும் ஒரு முட்டல் மோதல் இருந்துகிட்டே இருந்துச்சு.
ம்.
இவர் ஒரு ராஜதந்திரமா ஏதோ பண்ணியிருக்காருன்னு நினைக்கிறேன். நான் வந்து ராஜினாமா பண்ற மாதிரி பண்றேன் பாரு, எத்தனை மாநில கட்சிகள்ல இருந்து எனக்கு சப்போர்ட் வருது, தொண்டர்கள்லாம் போராட்டம்லாம் பண்றாங்க பாத்துக்க அப்படின்னு அவருக்கு ஒரு எச்சரிக்கை விட்டுருக்காரோ.
மெசேஜ் சொல்லியிருக்காரு ராஜினாமா பண்ண போறேன்ட்டு. ஆனா இதான் வந்து அரசியல் ராஜதந்திரங்கிறது.
ஆமா. ஆமா.
எல்லாத்தையும் கரைச்சு குடிச்சிருக்காரு போல இருக்கு சரத்பவார்.
ஆமா, குடிச்சிருக்காரு.
ஆனா பாரு, மணிப்பூர்ல அந்த கலவரம் இது வரைக்கும் ஓயவே இல்லை.
ம்.
3 நாட்களா நடந்துகிட்டு இருக்கு. அந்த அங்க இருக்கிற மக்களுக்கும் பாதுகாப்பு படையினருக்கும் நேத்து மோதல் வேற அங்க நடந்திருக்கு.
ஆமா, துப்பாக்கி சூடு வந்து நடந்திருக்கு. இதுல என்ன அதிர்ச்சியான தகவல்னா, அங்க மணிப்பூர்ல உள்ள 23 காவல் நிலையங்கள்ல இருந்து ஆயுதங்கள்லாம் காணாம போயிருக்காம். இதை அந்த மாநில காவல்துறை சொல்லியிருக்காங்க. அதனால கலவரக்காரர்களுக்கும் அந்த இராணுவத்துக்குமே துப்பாக்கி சண்டையெல்லாம் நடந்துட்டு இருக்கு. அமித்ஷா வந்து காணொலி வாயிலா வந்து நான் எப்படி இருக்கு நிலவரம் அப்படிங்கிறத பார்த்துட்டு இருக்கேன்னு சொல்லியிருக்காரு.
ஏன் நேர்ல போறேன்னாப்புல போலியா? கர்நாடகா எலெக்ஷன் தான் முக்கியம் உட்காந்துட்டாங்களா?
ஆமா.
இதே மணிப்பூர்ல பிஜேபி ஆண்டுகிட்டு இருக்காங்க.
ஆனா ம்.
இன்கேஸ் வேற கட்சி பிஜேபி எதிர்க்கிற கட்சியா இருந்துச்சுன்னா அந்த மாநிலத்தோட நிலைமைனா நம்ம நினைச்சு பார்க்கவே முடியல.
ம். ஆட்சியை கூட கலைச்சிருப்பாங்க. அந்த அளவுக்கு தான் போய்.
இப்ப அதான் காங்கிரஸ் சொல்றாங்க, தயவு செஞ்சு அங்க ஜனாதிபதி ஆட்சியை அமல்படுத்துங்க அமல்படுத்துன்னு கேட்டுக்கிட்டு இருக்காங்க.
ம். ம்.
அங்க வந்து இப்ப மக்கள்கிட்டயே துப்பாக்கி போயிடுச்சுன்னா, போராட்டக்காரர்கள்ட்டே துப்பாக்கி போயிடுச்சுன்னா அது எவ்வளவு பெரிய அபாயகரமான ஒரு சூழலுங்க.
ஆமா, அப்படிதான் இருக்கு.
ஆனா இங்க மோடி வந்து கர்நாடகால எலெக்ஷனுக்கு படத்தை பாருங்க, இது கேரளா ஸ்டோரி பாருங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு.
ரோட் ஷோ சொல்லிட்டு ரோட் ஷோ வேற போயிட்டு இருக்காரு இன்னைக்கு பெங்களூர்ல.
ரோட் ஷோவா?
ம்.
எப்ப எலெக்ஷன் அப்பதானே போவாரு, இந்த வாக்கு எண்ணிக்கை பண்றப்பதானே போவாங்க. இதெல்லாம் எல்லாமே புதுசாவே இருக்கு.
ஓ! ஆமா, முன்னாடியே போயிட்டாருல கொஞ்ச நாள். 10ஆம் தேதி என்ன பிளான்? அவர் அங்க ஓட்டும் போட முடியாது. அவர் ஓட்டு குஜராத்ல இருக்கு.
இருந்தாலும் அது பரவாயில்ல, நம்ம வழக்கம் என்ன ரோட் ஷோ பண்றதால, எலெக்ஷன் அன்னைக்கு ரோட் ஷோ பண்ணதானே வாக்குகளை அறுவடை ஆகாது.
ஆமா. ஆமா.
அவங்க ஃபார்முலா தான் இப்ப நான் சொல்றேன், அவனும் புதுசா எதுவும் சொல்லல.
ஆனா சொல்லல நீங்க. இருந்தா கூட என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல 10ஆம் தேதி.
ஆமா, இன்னொன்னு என்னன்னா, அந்த மணிப்பூர் பத்தி பேசுறப்ப 3 நாட்களா துப்பாக்கிச்சூடு நடந்துகிட்டு இருக்கு.
ம். ம். ம்.
இது வரைக்கும் அந்த மாநில அரசாங்கம் வந்து எவ்வளவு பேர் இறந்தாங்க, எவ்வளவு பேர் காயம் அடைஞ்சாங்க விவரத்தை இது வரைக்கும் சொல்லவே இல்லை.
ம். ஆமா.
இவங்ககிட்ட தரவுகள் இல்லை, இருக்காது. பிஜேபி அரசாங்கனாலே தரவுகள் இருக்காதுல்ல.
நோ டேட்டா இல்ல இருந்தா கூட அது பெரிய எண்ணிக்கையில இருக்கோ என்னமோ, நம்ம வெளியே சொல்லக்கூடாதுன்னு மறைக்கிறாங்களாங்கிற கேள்வியையும் காங்கிரஸ் எழுப்பிட்டு இருக்காங்க.
ஆமா ஆமா, என்ன பிஜேபி ஆள்ற மாநிலத்துல இப்ப எலெக்ஷன் வர போகுது, இதை எல்லா எதிர்கட்சிகள் எடுத்துப்பாங்களா, காங்கிரஸ் எடுத்துக்கோங்கள, அதனால சொல்லாம மறைக்கிறாங்க ஒரு கேள்வி எல்லாருக்குமே இருக்கு.
ம். ம். ம்.
இவங்ககிட்ட என்ன டேட்டா இருக்கும்னா, மோடியை 91 முறை திட்டுனது, திருப்பி திட்டினா 92 முறை, அவங்கள திட்டுறது மட்டும் எண்ணிக்கிட்டு இருப்பாங்களே தவிர மக்களுக்கு என்ன நடந்தா என்னன்ட்டு போய்கிட்டு தான் இருப்பாங்க.
ம். ம். ஆமா. இன்னும் நான் ரெண்டு பிரச்சாரம்லாம் இருக்குல்ல, 100 அடிச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன் காங்கிரஸ். ம்.
சார்லஸ் பதவி ஏற்க போறாரு இன்னைக்கு.
ம்.
ஆமா.
ஆமா, மூன்றாம் சார்லஸ், மன்னர் மூன்றாம் சார்லஸ் வந்து மன்னரா பதவி ஏத்துக்க போறாரு.
ம்
ராணி எலிசபெத் வந்து இறந்தாங்கல்ல, அதுக்கப்புறமே இவர் தான் மன்னர் அப்படின்னு சொல்லிட்டா கூட அந்த முடிசூட்டு விழா இன்னும் நடக்கல.
ம்
முடிசூட்டு விழா வந்து இன்னைக்கு நடக்குது. ஆனா அங்க நிறைய பேர் இதை எதிர்க்கிறாங்க, not my king அப்படின்னு சொல்லிட்டு எதிர்த்துக்கிட்டு இருக்காங்க.
ம்
எதுக்கு ராஜாலாம், எதுக்கு ஜனநாயக ஆட்சி தான் வேணும், ஒரு குடும்பத்துல பிறந்ததுனாலே அவர் ராஜா ஆக முடியுமா அப்படிங்கிற கேள்விகளோட போராடிட்டு இருக்காங்க. இருந்தா கூட பிரம்மாண்டமா அந்த விழா வந்து நடந்துகிட்டு இருக்கு.
ஆமா, உலகம் முழுக்க இருக்கிற முக்கியமான தலைவர்கள் 2000 பேர் இந்த விழாவில பங்கேற்க போறதா சொல்றாங்க.
ம்.
இந்தியாவுடைய துணை குடியரசுத் தலைவர் ஜெகதீப் தங்கர் அந்த விழாவில போய் கலந்துக்க போயிருக்காரு.
ஆமா, போயிருக்காரு.
இன்னொரு பக்கம் அந்த உக்ரைன் பிரச்சனை இருக்குல்ல, என்ன பண்ணியிருக்காங்க, டர்க்கில ஒரு மாநாடு நடந்திருக்கு.
ம்
அந்த கருங்கடலை ஒட்டி உள்ள பகுதிகளுக்கான பொருளாதார ஒத்துழைப்பு மாநாடு. அதுல நிறைய நாடுகள், அல்பேனியா, அசர்பைசான், ரஷ்யா, உக்ரைன் எல்லாரும் கலந்துக்கிட்டாங்க. உக்ரைனோட எம்பி ஒலெக்சாண்டர் அப்படிங்கிறவர் வந்து அங்க போய் கலந்துகிட்டு இருக்காரு அந்த மாநாட்டுல. அது போட்டோ எடுக்கும்போது அவர் அந்த கொடியை திறந்து பிடிக்கிறாரு, உக்ரைன் நாட்டோட கொடியை.
ம்
அப்போ ஒரு ரஷ்யாவோட உயர் அதிகாரி ஒருத்தர் வந்து டக்குன்னு அந்த கொடியை வந்து பறிக்கிறாரு.
ம்
பறிச்சோன்னா அங்க உள்ள அந்த எம்பி என்ன பண்ணாருன்னா, மூஞ்சிலே ஒரு குத்து விடுறாரு அந்த ரஷ்யாவோட அஃபீஷியலுக்கு.
ம்
அதுக்கப்புறம் 2-3 அடியும் விழுகுது அந்த ரஷ்யாக்காரருக்கு. அங்கேருந்து கொடிகளை வந்து வாங்கிட்டு திரும்ப வாங்கிட்டு அவரை தடுத்து விடுறாங்க. அதுக்கப்புறம் ஓரமா நிக்கிறாங்க, ஏதோ பேசுறாங்க. இந்த வீடியோ வந்து இப்போ வைரலா பரவிட்டு இருக்கு, ஒரு பரபரப்பையும் ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா ஏற்கனவே வந்து ரஷ்யா வந்து ட்ரோன் விட்டு எங்களை வந்து எங்க அதிபரை வந்து உக்ரைன் வந்து கொல்ல பாக்குது அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்கல்ல.
ம் ம்
இதுக்கிடையில இந்த மாதிரி ஒரு 2 நாட்டு ராணுவம் தான் அடிச்சுக்கிறாங்கன்னு பார்த்தா 2 நாட்டு அதிகாரிகள் வந்து அடிச்சுக்கிட்டது ஒரு பரபரப்பா இருக்கு.
பரபரப்பா இருக்கு. அதே மாதிரி இந்த பாக்முத் பகுதியில வந்து தொடர்ந்து தாக்குதல் நடத்திக்கிட்டு இருக்கு Russia. The battle of Bakhmut.
ஆமா, அந்த பகுதியில வந்து நடத்திட்டு இருக்காங்க.
ஆமா.
அதுவும் இந்த ட்ரோன் தாக்குதல்னு இவங்க தான் சொல்றாங்க. ஆனா இப்போ சில எக்ஸ்பர்ட்ஸ்லாம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த ட்ரோன் வந்து உக்ரைன்ல இருந்து வரல, ரஷ்ய அதிபர் மாளிகையை நோக்கி உக்ரைன்ல இருந்து வரலையா, ரஷ்யால இருந்தே வந்திருக்கான்.
ம் ம்
இது ஒரு நாடகம் தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க.
வாழ்க்கையில எதையாவது நிம்மதியா சாதிக்கலாம்னு பார்த்தா
கடைசியா நிம்மதியா இருக்கிறதே பெரிய சாதனையா இருக்கும் போல.
யூசிங் ஷாம்பு டேண்ட்ரஃப், நீ வெளியே போ அப்படி பார்த்தா முடியும் சேர்ந்து போய்கிட்டு இருக்கு.
டேய் நில்லுங்கடா நில்லுங்கடா, நீங்க எங்கடா போறீங்க அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்காங்க.
எல்லாருக்கும் இந்த அனுபவம் இருந்திருக்கும்.
ம்
சங்கி ஜி பேசுனாலதான் ரஷ்யா உக்ரைன் போர் நின்றுருக்கு.
ம் நான் சொன்னா மணிப்பூர்காரனே கேட்க மாட்டான்டா அப்படின்னு வந்து ஜி சொல்றாரு.
விறகடுப்பில் எப்படி சமையல் செய்ய வேண்டும், மனைவி மகளுக்கு பாடம் எடுத்த சச்சின் டெண்டுல்கர்.
பாத்தியாடி சச்சின் சிலிண்டர் விலை ஏறிட்டு இருக்கு, வருங்காலத்துல எல்லாம் விறகடுப்புல தான் சமைக்கணும் என்பதை நாசுக்கா சொல்றவராரு பாத்தியா?
எனக்கு தெரிஞ்ச அவரு சிக்கி முக்கி கல்ல இருந்து சொல்லிக் கொடுக்கணும்.
எல்லாத்துக்கும் ரெடி ஆயிக்கங்கண்ணா.
அடுத்த டைம் வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, சில பேர் அப்படிதான் சொல்றாங்க, அப்படியே கற்காலத்துக்கு கூட்டு போயிருவாங்க. சிக்கி முக்கி கல்ல இருந்து ஆரம்பிக்கணுமா.
ம்ஹும்.
இதோ வந்துட்டேன்.
விருது யாருக்குன்னா 2ஆம் ஆண்டு அடியெடுத்து வச்சிருக்கிற முதல்வர் மு.க.
ம்
ஸ்டாலினுக்கு தான்.
ஈடில்லா ஆட்சிக்கா?
இரண்டே சாட்சிக்கு தான். ஏன்னா நிறைய நல்ல விஷயங்கள் பண்ணியிருக்காங்க, அதெல்லாம் மறுக்க முடியாது.
ம்
அந்த இலவசமா பெண்களுக்கு பஸ் விட்டதா இருக்கட்டும், அதே மாதிரி இப்ப 1000 ரூபாய் அறிவிச்சிருக்கிறதா இருக்கட்டும், அதே மாதிரி அந்த பள்ளி கல்வித்துறையில குளறுபடிகள் நடந்தா கூட நிறைய திட்டங்கள்லாம் செயல்படுத்திட்டு தான் இருக்காங்க.
ஆமா. ம்
நிறைய நல்ல நல்ல விஷயங்கள்லாம் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க.
ம்
போய் வெளிநாடுகள்ல போய் அந்த முதலீடுகளை ஈர்த்துட்டு வரதா இருக்கட்டும், பல நல்ல விஷயங்கள் இருக்கு இந்த ஆட்சியில,
ஆமா. ஆமா இருக்கு. பிளஸ்ஸும் இருக்கு, மைனஸும் இருக்கு.
மைனஸும் வந்து அதே அளவுக்கு இருக்கு. சட்ட ஒழுங்கு பிரச்சனை இருக்கா?
ம்.
இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு.
ம்.
ஏன்னா விஓக்கே பாதுகாப்பு இல்லை. விஓ சங்கமே இந்த வாரத்துல வந்து துப்பாக்கியெல்லாம் எங்களுக்கு வேணும்லாம் கேட்டிருந்தாங்க.
கேட்டிருந்தாங்க.
எங்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லிட்டு அரசாங்க அதிகாரிகளே அரசாங்கத்தோட கேட்கிற நிலைமையில தான் அங்க இருக்கு.
அதனால ம்.
அதனால என்ன ஒரு கொடுக்கலாம்னா, நெப்போலியன் வந்து போக்கிரி படத்துல சொல்லுவார்ல, நான் இப்ப எந்த ஆக்ஷன் எடுக்க முடியாத சுச்சுவேஷன்ல இருக்கேன்னு.
ம். ஆ. அது இவ்வளவு லென்த்தா இருக்கே. இது இல்லையா அவார்டு?
லென்த்தான டைலாக்கே கொடுத்துடலாம்.
அப்படியா?
முதல்வர் மு.க. ஸ்டாலினுக்கு வந்து அதே வந்து கொடுத்துடலாம்.
ஆ.
ஏன்னா இப்படியும் கிடையாது அப்படியும் கிடையாது, கரெக்டா சென்ட்ரல் நின்னுக்கிட்டு இருக்காங்க.
ஆ. ம். ஈக்குவலா இருக்கா ரெண்டும்?
ஆமா, அதனால அதே வந்து கொடுத்துடலாம்.
ம். ம்.
நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத, இந்த ஆட்சியை பத்தி என்ன நினைக்கிறீங்கிறத கருத்துரை பதிலையும் சொல்லுங்க, நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம்.
ஓகே. ம்.
அந்த சர்வேலையும் கலந்துக்கோங்க.
ம்.
முடிவுகள் வந்து டீட்டெயிலாவே நாம பேசலாம்.
கண்டிப்பா.